ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து திருவெம்பாவை, திருப்பாவை பாசுரங்களையும் பதிகங்களையும் நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய 10வது நாள். இந்த 10வது நாள்ல மணிவாசக பெருமான் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவாசகத்தின் ஒரு பகுதியாகிய திருவெம்பாவையில நமக்கு என்ன அற்புதமான பாடலை அருளி செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து அது நமக்கு சொல்லக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் சிந்திக்கலாம் வாங்க. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டு அருளன் கோதில் குலத்து அரண் தன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். சிவபெருமானுடைய பெருமைகளை எவ்வளவு மணிவாசகர் சொன்னாலும் அந்த வார்த்தைகளுக்கோ அல்லது அவர் சொல்லக்கூடிய விதத்திற்கோ ஒரு முடிவு உண்டா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதை அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார், நாம் அதை கேட்டுக்கொண்டே இருக்கணும், அதை உருகி ரசித்து கொண்டே இருக்கணும். அதுதான் இந்த திருவாசகத்தினுடைய ஒரு பெரும் சிறப்பு. சரி, இந்த பாடல்ல அழகா ஆரம்பிக்கின்றார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் அப்படின்னு சொல்றார். சுவாமியினுடைய திருவடியானது எங்க போகுமா? பாதாளத்துக்கு கீழையும் போகுமா அவருடைய திருவடி. பாதாளத்துக்கு போயிருந்தா தானே பார்த்திருக்க முடியும். ஆனா அதையும் தாண்டி போயிடுச்சாமா. அதனால அதள பாதாளம்னு நம்ம நாட்டு வழக்குல சொல்றோம் இல்லையா, அதுக்கும் கீழே ஏதோ ஒண்ணு இருக்கு, அது வரைக்கும் செல்லக்கூடியது அவனுடைய திருவடி. அப்போ சொல்லால் அவனை எப்படி சொல்லிவிட முடியும்? முடியாது இல்லையா? அப்ப சொற்கள் என்ன ஆச்சான்? சொற்கழிவு பாதமலர், சொற்கள் கழிந்து போய்விட்டது, அவ்வளவுதான். இதுக்கு மேல் என்னால் சொல்லவே முடியாதுன்னு யார் மலைச்சு போய் சொல்றா? மணிவாசக பெருமானே சொல்றார். திருவாசகம் பாடிய மணிவாசகருக்கே சொற்கள் கழிந்து விட்டன. அவனை சொல்லி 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 அவன் உயர்ந்தவன், அவர் அப்படிப்பட்டவன், உலகினும் உயர்ந்தவன், முன்னைக்கும் முன்னையானவன், பழமைக்கும் பழமையானவன், பாதாளத்துக்கு கீழே போனாலும் அவனுடைய திருவடி போகும். எனக்கு இதுக்கு மேல எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அப்பேற்பட்ட உயர்ந்த பாதமலர்களை படைத்த அந்த பெருமான். அப்ப அந்த திருவடி எப்பேற்பட்ட திருவடியா இருக்கும் யோசிச்சு பாருங்க. சொற்கழிவு பாதமலர், அப்பேற்பட்ட அந்த எம்பெருமானுடைய திருவடியை, அவனுடைய பெருமைகளை சிந்திப்பதே ஒரு உயர்வுங்கிறார் மணிவாசகர். சரி, கீழே தான் அப்படின்னா மேல புனை முடியும் எல்லா பொருளுக்கும் முடிவு, மேல முட்டி போய் நிக்கிற இடம் இருக்குது பாருங்க.
அவனுடைய திருமுடியும் அப்படிதான், அவனுடைய திருவடியும் அப்படிதான். எல்லாவற்றையும் கடந்து நிற்கக்கூடிய பொருட்களின் முடிவு நிலையாக அவனே நிற்கின்றான். அவன் யார்? மாதை உமை ஒரு பாகத்தில் வைத்த பெருமான். அம்பிகைய தன்னுடைய பாகத்தில் சரிசமமாக இடம் கொடுத்து நீ பாதி நான் பாதி அப்படின்னு நிலைத்து நிற்கக்கூடிய ஆண் பெண் சமம் அப்படிங்கிற தத்துவத்தை அர்த்தநாரீஸ்வர தத்துவமாக நமக்கு காட்டிய பெருமான். அதில் கூட அவருடைய உயர்வு உயர்ந்து நிற்கிறது அப்படிங்கிறதையும் அங்கே நமக்கு பதிவு செய்கின்றார். அது மட்டுமா, வேத முதல் விண்ணோரும் மண்ணோரும் அவனை ஓதி துதித்தாலும் இதுக்கு மேல அவனை சொல்ல முடியாது. வேதம் சொல்லிருச்சு. வேதம் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சிவபெருமானை பத்தி சொல்லிருச்சு. விண்ணவர் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவும் சொல்லிட்டாங்க. பூ உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனா எப்படி சொல்றது, அவனை எப்படி சொல்றதுன்னே தெரியலையே. அப்பேற்பட்ட பெருமைகளை உடையவர் அந்த பெருமான். ஆனா அடுத்த வரியில ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்றார் பாருங்க. அப்பேற்பட்ட பெருமான் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் அப்படிங்கிறார். அவர் அப்பேற்பட்ட பெருமானாக இருந்தாலும் ஓத முடியாத பெருமை படைத்தவன் நமக்காக எப்படி வர்றாராம்? ஒரு தோழனாக, அட ஒரு தொண்டனாகவே வந்து அருளக்கூடியவர். ரொம்ப அழகா வந்திப்பாட்டின்னு ஒரு கிழவி, அந்த பாட்டிக்காக சுவாமி வந்து என்ன பண்ணாராம்? பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டார். ஆக தொண்டருக்கும் தொண்டனாக ஒரு தலைவன் வர முடியுமான்னா அது நம் பெருமான் தலைவனாகிய சிவபெருமானே அப்படி வரக்கூடியவர். அப்பேற்பட்ட உயர்வு சிவபெருமானிடத்துல இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செய்கிறார் மணிவாசகர். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்து அந்த பெருமானை பணிந்து வணங்கி என்ன சொல்லி பணிவது அப்படின்னு கேட்டா அடுத்த வரியில சொல்றார், ஏதவன் ஊர் ஏதவன் பேர். அவனுக்கு எது ஊரு? அவனுக்கு உத்தரகோசமங்கை ஊரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்ப சிதம்பரமும் ஊரு தானே. அதுவும் அவனுக்கு ஊர், இதுவும் அவனுக்கு ஊர், மதுரையும் அவனுக்கு ஊர், அண்ணாமலையும் அவனுக்கு ஒரு ஊர். ஏதவன் ஊர் ஏதவன் பேர். ஏதாவது ஒரு பேர் வச்சிருந்தா பரவாயில்ல. ஏப்பா இவருக்கு பேர் என்ன? இவருக்கு பேர் சண்முகம்ங்க, இவருக்கு பேர் சுந்தரம்ங்க, இவருக்கு பேர் இதுதாங்க, அவ்வளவுதான் அவருக்கு பேரு, அதுக்கு மேல பேர் கிடையாது. ஆனா இவருக்கு அப்படி பேரா? எத்தனை பேர்? ஓராயிரம் பேரா? இல்ல, பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானைனார். ஓராயிரம் இல்ல, பேராயிரம் பரவி. எத்தனை பேருன்னே தெரியலையே. ஏதவன் பேர், ஏதவன் ஊர், ஏதவன் சொத்து, ஏதவன் குலம், ஏதவனுக்கு இன்னதுன்னு வகுத்து வைத்தது என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் அவனுடையதே அப்படின்னு வரும்போது அவனுக்கு என தனித்துவமாக ஒன்றுமே நாம எடுத்து இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு வரையறைக்குள் வைத்து சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட பெருமானை நாம பாடி பரவி பணி செய்தல் அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்புக்குரியது. அதை செய்ய எ பெண்ணே வா அப்படின்னு அந்த பெண்ணை அழைப்பதாக மணிவாசக பெருமான் நம்மை அழைக்கிறார். உண்மையிலேயே நாம் ஒவ்வொருவரும் இறைவனுடைய அந்த பெயரை, அந்த நாமத்தை சொல்லுகிற போதெல்லாம் நினைச்சிருப்போம் இவ்வளவுதானா அப்படின்னு. இல்லை, இன்னும் நமக்கு தெரியாத எத்தனையோ பெயர்கள், எத்தனையோ சிறப்புகள் அந்த பெருமானுக்கு இருக்கு. தெரிஞ்ச வரைக்கும் அவரை பாடுவோம், தெரிந்த வரைக்கும் அவரை பணி செய்து வணங்குவோம். இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய 10வது நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து நாச்சியார் நமக்கு தந்த அந்த பாசுரத்தினுடைய சிறப்புகளை சிந்திக்கலாம் வாங்க. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பாவை நோன்பு என்பதை நோற்றால் சொர்க்கத்தில் நமக்கு இடம் கிடைக்கும். பெருமானுடைய திருவடியில நமக்கு இடம் கிடைக்கும். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நான் வந்து உன்னை ஏன் எழுப்புறேன் எழுப்புறேன் எழுப்புறேன்னா, எல்லாருக்கும் இந்த பெரும் இடத்துல இடம் கிடைக்கணும், கிருஷ்ண பக்தியின் மூலமாக அந்த உயரிய சொர்க்கத்துல இருக்கிறது போன்ற ஒரு வாழ்க்கையை நாம பெறணும் அப்படின்னா அதற்கு பக்தி அவசியம் இல்லையா? அதை செய்யறதுக்கு நாம எந்திரிச்சு வரணும் இல்லையா? அதுக்கு தான் வந்து உன் கதவை தட்டி எழுந்து வா எழுந்து வான்னு உன்னை கூப்பிடுறோம். அப்படி எழுப்பக்கூடிய எங்களுக்கு பதில் சொல்லாம நீ வீட்டிலேயே படுத்து தூங்கி கொண்டிருக்கின்றாயே, உன்னுடைய மணிக்கதவத்தை தாழ் திறந்து கொண்டு வெளியே வா அப்படின்னு அந்த பெண்ணை கூப்பிடுவது போல ஒவ்வொரு நாளும் அழைக்கின்றார். அப்படி வர்றதுனால என்னவெல்லாம் உயர்வுகள் கிடைக்கிறது அப்படிங்கிறத தான் அழகா இந்த பாசுரத்துல நமக்கு பதிவு செய்கிறார் ஆண்டாள் நாச்சியார். நம் வாழ்க்கையில் நாம் நினைக்கக்கூடிய மாற்றங்களை தந்து நமக்கு உயர்வினை தரக்கூடியவர் யாருன்னா நாராயணர். என்ன, அவர் நாராயணர் சாதாரணமாக நாம் அவரை வழிபடுறதில்லை. இந்த பாவை நோன்பின் நோக்கமே காலையில எழுந்து குளிச்சுட்டு கிருஷ்ணனை வழிபடுகிற போது துளசி கொண்டு அவரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து அவனுடைய நாமங்களை சொல்லி அவனுக்கு நெய்யினால தீபம் ஏற்றி அவனை உள்ளம் உருகிய ஆராதனை பண்ணி பிரசாதம் வைத்து வழிபாடு பண்ணணும். ஒரு எளிமையான வழிபாடு. ஆனால் அந்த வழிபாட்டுக்கு எவ்வளவு பலன் இருக்கிறதுங்கிறத நாச்சியாருடைய வாழ்க்கையை நமக்கு காட்டுகிறது இல்லையா? நாற்றத்துழாய் அப்படின்னா நல்ல அழகிய துளசிய மாலையாக அணிந்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயண. நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள். அப்படி மிக உயர்ந்த நாராயணனால போற்ற பறை தரக்கூடிய ஒரு உயரிய இடம் அப்படிங்கிறது என்ன இருக்கிறது? முதல் நாளிலே சொன்னார், நாராயணனே நமக்கு பறை தருவான் அப்படின்னு. அந்த உயரிய வைகுந்தத்தின் சொர்க்கத்தினுடைய திறப்பை அவன்தான் நமக்கு தரணும். அவன் தந்தால்தான் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதை பெறுவதற்காகத்தான் உன்னை அழைக்கிறேன், நீ வர்றாம இப்படி தூங்குறியே அப்படின்னு சொல்லிட்டு இது ஏன் நீ இப்படி தூங்குற அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமும் சொல்றார். பண்டொரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணன். அன்னைக்கு ராமாயணம் ஒண்ணு நடந்துதா? அப்படி ராமாயணம் நடக்கும்போது கும்பகர்ணன் அதுல ஒருத்தர் இருந்தானா, அவன் என்ன ஆனா இறந்து போய்விட்டான். அப்படி இறந்த அந்த கும்பகர்ணன் தன்னுடைய தூக்கத்தை ஓங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானோன்னு எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதனால்தான் நல்லா தூங்குனா எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, கும்பகர்ண மாதிரி தூங்குறியே, என்ன அவன் போகும்போது தூக்கத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப நாச்சியார் கேட்கிறார், கும்பகர்ணன் அந்த தூக்கத்தை ஓங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானோ, அதனாலதான் நீ இப்படி தூங்கிட்டு இருக்கிறியோன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நாச்சியார் அந்த இடத்துல ராமாயண வரலாற்றையும் நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகிறார். ஏ பெண்ணே, அந்த கும்பகர்ண தூக்கத்தை விட்டுடு, ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே, நல்ல அற்புதமான பெண்ணே வா, வந்து உன்னுடைய கதவை திற, வந்து கதவை திறந்து எங்களோட வந்து சேர்ந்து கிருஷ்ணனை பக்தி பண்ணி கிருஷ்ண பக்தியினால நாம் அந்த உயர்வை பெற்று எம்பெருமான் காட்டுகின்ற வைகுந்த சொர்க்க பதவியை நாம பெறலாம் வா அப்படின்னு அந்த பெண்ணை அழைப்பது போல நம்மை அழைத்து அருளுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். என்றைக்கோ உறங்கிய ஒரு பெண்ணை நாச்சியார் எழுப்பல, இன்றைக்கும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் மனதில் இருக்கிற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் நீக்கிவிட்டு நமக்குள்ள ஒளிந்து இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை மேலெழுப்பி எம்பெருமானுடைய பெருவடியை நாம் போய் அடைந்து அவன் காட்டுகின்ற மிக உயர்ந்த பெரும் கருணையை பெறுவதற்கு நம்மை ஆட்படுத்தி கொண்டால் இந்த பாவை காலம், பாவை நோன்புன்னு சொல்லக்கூடிய இந்த மார்கழி காலம் நமக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள காலமாக அமையும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.